வணக்கம் நண்பர்களே. அதாவது திருச்செந்தூர் மாசி திருவிழா வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமது தமிழ்நாட்டிலிருந்து பல இடங்கள்ல இருந்து திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக பக்தர் பெருமக்கள் வராங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா முன்னொரு காலத்தில் மாட்டு வண்டியில் கட்டிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் இடைப்பட்ட காலத்தில் அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ வந்து எல்லா ஊர்களில் இருந்தும் பாத யாத்திரையாக முருக பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வர்றாங்க. இப்போ திருவிழா சிறப்பும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ சமீபத்திலலாம் பார்த்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தா கன்னியாகுமரியிலேருந்து முருக பக்தர்கள் இப்போ எங்கள் திசையன்விளை வழியாக, நவ்வலடி வழியாக, மன்னார்புரம், சாத்தான்குளம் வழியாகலாம் போயிட்டு இருந்தாங்க. அவ்வளோ பக்தர்களுக்கும் இங்கே உள்ள முருக பக்தர்கள் கூல்ட்ரிங்க்ஸு, தண்ணி, பிஸ்கட்டு, சாப்பாடு அப்படின்னு போட்டு உபசரிச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருக்குது. இது வருங்காலங்களில் இனி கூடும். நிறைய பக்தர்கள் வந்து பாத யாத்திரை வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஆனால் எல்லாமே சந்தோஷம். அவங்களோட நடைபயணம் அவங்களுக்கு இவங்க ஊக்களிக்கிற மாதிரி கொடுக்குறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதில் நிறைய பெண்கள் கலந்துக்கிடுறாங்க, பெண்கள் கலந்துக்கிடுறாங்க, ஆண்களும் கலந்துக்கிடுறாங்க. இதில் ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, யாருக்குமே டாய்லெட் வசதி இல்லை. எவ்வளோ தூரம் நடந்து வராங்க. இப்போ ஆம்பளையாவது ஏதோ ஒரு காடு பக்கத்தில் போய் ஒதுங்கிடலாம், அதுவுமே முடியாத காரியம்தான். ஆனால் பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒன்றா இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நம்ம எவ்வளோக்குள்ள இந்த கூல்ட்ரிங்க்ஸு அன்னதானம்லாம் பண்ணுறோமோ அதே போல் இந்த இயற்கை உபாதைகளை கவ கழிக்கிறதுக்கு நம்ம வழிவகை பண்ணணும். அதாவது சொல்லப்போனாக்கி அந்த வர்ற வழியில் இருக்க பல்க்குகளோ, லாட்ஜுகள், மண்டபங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால், அதே போல் நம்ம வீடுகள்லேயே டாய்லெட்டு ஒன்று உள்ளே இருக்கும், இல்லை வெளியே இருக்கும். வெளியே உள்ள டாய்லெட்டை கூட யூஸ் பண்ணுறக்கோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம கொஞ்சம் அனுமதிக்கணும். அனுமதிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியே ஒரு போர்டு போடலாம். சின்னதாக ஒரு போர்டு போட்டு இங்கே திருச்செந்தூர் பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் இயற்கை உபாதைகளை கழிப்பிடம் அப்படின்னு போட்டு இப்போ அது கூட பண்ணலாம். இப்படி பண்ணுனா தான், ஏன்னா அது பாவம் பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். அதே போல் கவர்மெண்ட்டுமே, நம்ம தமிழ்நாடு அரசுமே இந்த ஆட்கள்லாம் பார்க்கணும். பல லட்சம் பேர் போகிறாங்க, ஒருத்தர் ரெண்டு பேரில் பல லட்சம் பக்தர்கள் போகிறாங்க. இவங்களை கருத்தில் கொண்டு நடமாடும் டாய்லெட்டு இந்த மாதிரி வைக்கணும், கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா வருங்காலங்கள்லாம் இது இன்னும் ரொம்ப அதிகமாகும். இந்த ஆட்கள் வர்றது, இந்த பக்த பெருமக்கள் வர்றது ரொம்ப அதிகமாகும். அதனால் ஏன்னா நம்ம ஒரு கோவிலை வச்சு எவ்வளோ வருமானம் பெறுது நம்ம கவர்மெண்ட்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் இன்றைக்கி பழனியை அந்த திருப்பதியை விட திருச்செந்தூரில் ஏகப்பட்ட வருமானம் வந்த மாதிரி தெரியுது. அவ்வளோக்குள்ள வருமானம் இருக்குது. அந்த கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு இந்த வசதி அறநிலையத்துறை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். அங்கங்கே நடமாடும் டாய்லெட்டுகள் வைக்கலாம். இன்றைக்கெல்லாம் பஸ்ஸுகளில் கூட டாய்லெட் வச்சு போகிறாங்க. அப்படிங்கும்போது இந்த பத்து நாளைக்கும், இந்த பத்து நாள் மட்டும் இல்லை, இது அங்கே சிறப்பு விசாகம் அது இதுன்னு ஏகப்பட்ட சஷ்டி அப்படின்லாம் நடக்கும். அந்த இதுகள் எல்லாத்துக்குமே இனி அதை பண்ணணும். கவர்மெண்ட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். மக்களுமே தங்களால் முடிஞ்ச உதவிகளை, அந்த பல்காக இருந்தாலும் சரி, லாட்ஜாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு அந்த இதுகள் சிறப்புகளை பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கண்டிப்பாக வேண்டு வேண்டு வேண்டுகோள் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.